விடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை உரிமை கேள்விக்குறியாகுது? எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்களை தேக்கிறோம்? அந்த அணைகள் கட்டுறதுக்கு பணம் கொடுத்துமா? தேக்கி வைக்கிறதுக்கு வாடகை கொடுத்துருமா? இந்த தவறை அனைத்து கட்சி கொடுத்தது ஆச்சுமா? சிறப்பு சட்டப்பேரவை அமர்வுல பேசணுமா? இல்ல 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு நாள் வாய் திறந்திருக்காங்களா? எதுக்கு இந்த கட்சிகள்? எதுக்கு கட்சிக்கு தலைவர் பதவி? இதை கேட்கணுமில்ல? கேட்கல. நம்முடைய விளை வெளிப்பாடுதான். இன்னைக்கு
ஐயா விரைந்து முடிக்கவும்.
10 லட்சம் கோடி கடன் இருக்குது தமிழ்நாடு அரசுக்கு. இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு இந்த திட்டங்களை வைத்திருக்கின்றோம் சொல்லி தேர்தல் அறிக்கையில ஒரு கட்சி குறிப்பிட போறாங்களா? இல்லை. ஆக இதுக்கெல்லாம் தீர்வு உண்டு.
ஐயா விரைந்து முடிக்கவும்.
ஒரே தீர்வு. என்ன தீர்வு? தீர்வு இருக்கா? இருக்கு. ஒரே தீர்வு. என்ன தீர்வு? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விழல் என்ற அடிப்படையில் வாக்களிப்பது மட்டுமே தீர்வு. இதுவே தீர்வு. வாய்ப்புக்கு நன்றி.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய விவசாய சங்க தலைவர்கள் அனைவருக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிற நேரம் ஒரு நிமிஷம். எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் தான் ஒதுக்கி இருக்கிறோம். தயவு செய்து கூடுதல் நேரம் எடுத்துக்காதீங்க. ஏன்னா 50 சங்க தலைவர்கள் பேச வேண்டியது இருக்கு, 50 சங்க நிர்வாகிகள் பேச வேண்டியது இருக்கு. அப்ப அதுலேயே 2 மணி நேரம் ஆகி போச்சு. ஆக பேச வேண்டியவங்க இந்த வாழ்க வரவேற்பு எதுவுமே வேண்டாம், நேரம் சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. இருக்கிற ஒரு நிமிஷம் வேணா விவசாயிகள் யாரும் இங்க வந்து நமக்காக 4 நாளைக்கு காத்திருக்க முடியாது. வந்திருக்கிற விவசாயிகள் உற்சாகப்படுத்தும் இடத்துல நல்ல கோரிக்கைகளை அரசியல் தனிநபர் கட்சி தாக்குதல் இன்றி மிகச்சிறப்பாக பேசுங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் தான் அப்படின்னு நீங்க உணர்ந்து கொள்ளணும்.
ஆல்டோ காரோனோட ஆர்சி புக் ஒரிஜினல் இங்கே கீழே கிடந்திருக்குதுங்க. இங்கே மேடையில் இருக்குது. கார்த்திகேயன் ஒரு விசிட்டிங் கார்டு இருக்குது. அதோட TN 09 AQ 9309 மேடையில் இருக்குது, வந்து வாங்கிக்கங்க. அடுத்தபடியாக மிஷா மாரிமுத்து ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு வழங்கப்பட்டுள்ள நிமிடங்கள் 2.
வண்டி புக்கு கிடக்குதான்.
மரியாதைக்குரிய கொங்கு மண்டலத்தில் கூடியிருக்கின்ற உழவர் பெருமக்கள் உள்ளங்காலை தொட்டு வணங்கி, கொங்கில் கூட்டியிருக்கின்ற தம்பி முருகதாசை உள்ளடக்கிய அனைத்து உழைப்பாளி விவசாய சங்க தோழர்களையும் உங்கள் நெஞ்சார, என்னுடைய நெஞ்சார என் குடும்பத்தின் சார்பாக அல்ல, புதுக்கோட்டை மண்ணின் சார்பாக, புதுக்கோட்டை மக்களின் சார்பாக.